வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 22/8/2024, குரோதி வருடம் ஆவணி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று இரவு 10:05 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. இன்றைய திதி மதியம் 1:46 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் உத்தரட்டாதி நட்சத்திரம். இன்றைய திதி மாலை 4:16 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய ராகு காலம் மதியம் 2:30 மணி முதல் 4 மணி வரை. யமகண்டம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 11:30 மணி முதல் 1 மணி வரை. மாலை 5:30 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சிம்மராசி. சிம்மராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை ஏற்படுத்தும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு விரயங்கள், நஷ்டங்கள் ஏற்படும். மிதுனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் ஆதரவு பெருகும். கடகராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களுக்கு சினம், கோபம் அதிகரிக்கும். கவனம் அவசியம். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். துலாம் ராசி அன்பர்களுக்கு வீண் வம்புகள், பிரச்சனைகள் உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அனுகூலமான ஓர் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். மகர ராசி அன்பர்களுக்கு அன்பு பாசம் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு மேன்மை அடையக்கூடிய ஓர் நல்ல நாள். மீனராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனி நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.